6 தரம் சிவ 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 சிவன்னு சொல்லிட்டீங்கன்னா முருகன் சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். இதுதான் பாம்பன் சுவாமியுடைய வாய்ப்பாடு. இதை தான் நீங்கள் திருவண்ணாமலை பதிகத்தில், அருணகிரிநாதர் பதிகத்தில் நீங்கள் கவனிக்கணும். திருவண்ணாமலை திருப்புகழை பாருங்கள், நாங்கள் போட்டிருக்கிறோம். அந்த திருப்புகழில் அவர் அருணகிரிநாதர் இதை அழகாக எடுத்து கொடுப்பார். இப்போ கிரகணம் வரத்துட்டு நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம், இதை பயன்படுத்தி பாருங்கள், எல்லாரும் வெற்றி பெறலாம். கிரகணத்துக்குள்ளே இது வந்ததுன்னா இப்போ நான் சொல்கிற நிகழ்ச்சி சிவய நம 5 எழுத்து இல்லைங்களா? சிவய நம 5 எழுத்து. இதே 5 எழுத்தை இந்த மாவை முதல்ல போடுங்க, மசிவயன்னு. நாவை கடைசியில் இருக்க நாவை முதல்ல போடுங்க, நம சிவய. கடைசியில் இருக்க யாவை முன்னாடி போடுங்க, ஏ நம சிவ. கடைசியில் இருக்க வாவை முன்னாடி போடுங்க, வய நமசி. மறுபடியும் திருப்பி கடைசியில் சி ஏற்றிக்கு முதல்ல போடுங்க, நம்ம சிவய நம. சிவய நம மசிவயன நம சிவய எ நம சிவ வய நமசி சிவய நம. அறுமுறை நவில்கிற ஒரு பொருள். முருகன் இப்படி தான் கும்பிட்டுருப்பார். திருப்புகழில், திருவண்ணாமலை திருப்புகழில் நாங்கள் போட்டிருக்கோம். திருவண்ணாமலை திருப்புகழை 6 முறை இப்படி சொல்லும் பொழுது இது வந்து ரொம்ப பலம் பெற்ற மந்திரம். எப்பேற்பட்ட அச்சத்தையும் விளக்கக்கூடியது இந்த மாதிரி உச்சரிச்சிங்கன்னா. சிவைய நம மசிவயன, கடைசி மா எழுத்தை முன்னாடி மாற்றினே வரணும். சிவைய நம மா கடைசியில் வருது, அதை அடுத்து போடுங்க மசிவயன. நான் கடைசியில் வந்து நம சிவைய, அடுத்து நம யா கடைசியில் வந்து எ நம சிவ, அப்புறம் கடைசியில் வா வருது வசிவயன வசி சிவய நம மசிவயன நம சிவய நம சிவ வய நம சி, அப்புறம் சிவய நம அப்படி முடிக்கணும். 6 முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னா முருகனு கும்பிட்ட பலன். அருணகிரிநாதர் அப்படி கொடுத்துருவார். அதில் அந்த பதிகத்தில் கடைசியில் ஜெய ஜெய அருணா திரி சிவய நம அப்படின்னு கொடுப்பார். அந்த பாட்டை படிச்சீங்கன்னாக்கா உங்களை அந்த ஜெய ஜெய அருணா திரி சிவய நம அப்படின்னு ஒரு பாட்டு படிச்சீங்கன்னா அந்த பதிகத்தில் இந்த மாதிரி வரும். 6 மந்திரங்கள் இப்படி கொடுப்பார், உபதேசமாக கொடுப்பார். ஒரு குரு உபதேசங்களை ரகசியமாக சூட்சமாக கொடுப்பாங்க. அந்த சூட்சம ரகசியங்களை நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி கிரகண சமயத்தில் சந்திர கிரகணம் வருது, அடுத்த ஆவணி மாதம் வருது. அப்போது சிவைய நம மசிவையன நம சிவைய நம சிவ வய நம சிவைய நம இப்படி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி விரல் விட்டு இப்படி உச்சரிச்சுன்னு இருந்தீங்கன்னா, கொஞ்சோண்டு விபூதியை வச்சுட்டு அதில் 6 கோணம் போட்டு 6 எழுத்தை போட்டு அதை நீங்கள் உச்சரிச்சுன்னு இருந்தீங்கன்னா அந்த விபூதியை யாருக்கு வேணாலும் எந்த இடத்துல கொடுத்தாலும் அவங்க அந்த அச்சம் தவிர்த்து தைரியமாயிடுவாங்க.
அந்த கிரகண சமயத்தில் சொன்னீங்கன்னா அதுக்கு பலம் அதிகம். இது சாமியிலேயே ஒரு மந்திரம் அது மாதிரி ஒன்று இருக்குது. ஓம் ரீம் ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் சரவண பவாய நமகன்வார். ஓம் ரீம் ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் சரவண பவாய நமக்கு. இதை கிரகண சமயத்தில் சொல்லி நல்லா சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா செல்போன் ஃபுல் சார்ஜ், ஆற்றல் அதிகமாக இருக்கும், நிறைய வெற்றிகள் அதில் கிடைக்கும். இன்னொன்று ஒன்று இருக்குது, குளிக்கும் பொழுது என்ன பண்ணணும்? இப்படி சாமி இதெல்லாம் நம்ம வேலை பண்ணிட்டு குரு நமக்கு சொல்லிட்டு போயிருக்காருங்க. எப்படின்னு சொன்னால், குளிக்கிறோம், கடலில் குளிக்கிறோம், அது ஒரு முறை. ஆற்றுல குளிக்கிறோம், அதுக்கு ஒரு முறை. அதே போல் வீட்டில் குளிக்கிறோம், அது ஒரு முறை. நம்ம பெரும்பாலும் வீட்டில் தான் குளிக்கிறோம். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்பொழுது, டெய்லி நம்மளை தெரியாமலேயே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு உயிர்களை கொலை பண்ணிகிட்ருக்கோம், தெரியாமல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி டெய்லி பண்ணுற பாவங்கள் டெய்லி போகணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும் பொழுது, குளிக்கும் பொழுது கடைசியாக ஒரு மக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஜக்கில் கடைசி ஒரு மக்கு தண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை வடக்கு பார்த்து நிற்கணும், அல்ல கிழக்கு பார்த்து நிற்கணும். அந்த பாத்ரூம்லேயே வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து இருக்கணும். இருந்துட்டு என்ன பண்ணணும், அதில் அறுகோணம் போடணும். அறுகோணம் போட்டு நடுப்புற ஓம் போட்டு அது இந்த ஆழி விரல்னு மோதிர விரலில் போடணும். இப்படி அறுகோணம் போடணும். அதில் 6 எழுத்து எழுதணும். நடுப்புற ஓம் போடணும். போட்டுட்டு கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு ஆயான் சுப்பிரமணிய பூஜார்த்தம் துரிதக்ஷய காரியா ஓம் ரவணபவச ஓம் வனபவசர ஓம் நபவசர ஓம் பவசரண ஓம் சரவணப ஓம் சரவணபவ எல்லாம் ஓம் சரவணபவ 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 6 தரம். அதான் 6 எழுத்தை 6 தரம் சொல்லணும். சொல்லிவிட்டு இல்லை 5 கோணம் போட்டு 5 சிவையை நம்ம அதை சொல்லிவிட்டு அதை சொல்லி அந்த மந்திரத்தை தலையில் ஊற்றிக்கணும், தண்ணி ஊற்றிக்கணும். அன்றைய அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னால், சிந்து கங்கை கோதாவரி காவேரி சரஸ்வதி நர்மதை இந்த புண்ணிய தீர்த்தங்களில் குளித்தால் என்ன பாவம் போகுமோ அது இந்த தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது போக வேண்டும். அந்த புண்ணிய தீர்த்தத்தில் குளித்தால் என்ன புண்ணியங்கள் வருமோ அது இந்த தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது எனக்கு வர வேண்டும். இதுதான் அதனுடைய அர்த்தம். இது நீங்கள் ஒரு இது வந்து சாமி வந்து நமக்காக பதி பசுப்பாசையில் அந்த இதில் வரும்பொழுது நம்மளுடைய இதை வச்சு விளக்கு கொடுப்பார். சிவ சைவ இதில் ஒரு அனுஷ்டான விதியியல் என்னங்க, அனுஷ்டான விதியியலில் இதை கொடுக்குறார் சாமி.
சைவ சமய சட்டம் அனுஷ்டான விதி.
அதனால் இதை வந்து நம்ம பண்ணி பார்க்கணும். டெய்லி குளிக்கும் நான் இது பண்ணுறோம், இது நம்ம பண்ணணுங்கிற என்ன விஷயம்னா, விதை நெல் ஆகணும் அப்படின்னா நம்ம இது டெய்லி குளிக்கும்பொழுது இதை பண்ணணும். ஆழி விரல், மோதிர விரல். அப்போது வடக்கு பார்த்து நிற்கணும், இல்லை கிழக்கு பார்த்து நிற்கணும். 2 அருகோணம் போடணும். கடைசி மக்கு தண்ணி அருகோணம் போடணும்.
அதில் 6 எழுத்து எழுதணும், நடுப்புற ஓம் எழுதணும். சிந்து, கங்கை, நர்மதா, காவேரி, கோதாவரி, சரஸ்வதி, கிருஷ்ணா இந்த நதியில் குளித்தால் என்ன பாவம் போகுமோ அது போக வேண்டும், என்ன புண்ணியம் வர வேண்டும் அது வர வேண்டும். உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த பாட்டுக்கு சொல்லுங்கள், எல்லாம் இது இப்படி சொல்லிக்கிங்க. இந்த 7 நதிகளை இதுதான் நமக்கு செய்யக்கூடிய சுலபமான வழி. இது குளிக்கும் பொழுது. அதே போல் தூங்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு இது சொல்லுவார், ஒரு மந்திரம் சொல்லி கொடுப்பார். தூங்கும் பொழுது டெய்லி தூங்கும் பொழுது இந்த மாதிரி திருமாலயன் எண்டிசை நின்றுளரும் சிறுவானவரும் சிவசங்கரனா ஒரு என்று அறிவால் உணர்வில் உணர்வோர் ஒரு கந்தபிரான் அருள் நாயகனேன்னு வரும், அந்த பாட்டு வரும். அது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த பாட்டை நீங்கள் எடுத்து சொல்லிவிட்டு இடது கை வச்சு தூங்கணுவார். அது இடது கை வச்சு தூங்கினீங்கன்னா பிராணவாயு எளிதில் இயங்கும், இனிது இயங்குன்னுவார். இடது பக்கமாக படுத்து தூங்கணும். இதெல்லாம் குரு வந்து வேலை மன்னிட்டு சொல்லியிருக்கார். இடது கை வச்சு தூங்கணும். திருமால் அயன் எண்டிசை நின்றுளரும் சிறுவானவரும் சிவசங்கரனா ஒரு என்று அறிவாய் உணர்வில் உணர்வோர் ஒரு கந்தபிரான் உயிர் நாயகனே. இந்த உயிர் நாயகனை நீங்கள் வழிபட்டுட்டு உயிருக்கு நாயகனாக இருக்கார் அந்த முருகன். அதில் திருமால் பிரம்மன் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்கள நினச்சி கும்பிட்டுட்டு நீங்கள் தூங்கணும் நைட்டில் தூங்கும் பொழுது ஒரு ஒரு நாளும். இதுதான் இது சுலபமாக செய்யக்கூடிய வழி. சாமி சொன்ன கும்பிட்டுட்டு சுற்றி வந்துன்னு வர்றதை விட அது ஒரு வகை. இது வந்து அவங்க வீட்டில் அவரை நினச்சி குருவை சொன்னார் நான் செய்கிறேன் அப்படின்னு நினச்சி செய்து வாழறோம் இல்லைங்களா? அந்த வாழற விதை நெல் தான் இந்த நிகழ்ச்சிக்கு தேவை அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்படி ஒரு 100 பேர் உருவானாங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இல்லை இந்திய கவர்மெண்ட்டுக்கோ கூட ஒரு 5 டிபார்ட்மெண்ட்டுக்கே நம்ம சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு மக்களை சரி பண்ண முடியும். இன்னும் நிறைய வித்தைகள் இருக்குது, நிறைய வித்தைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா அதாவது இறைவன் வந்து தர்மத்தை நிலைநாட்டணும் வராரு. மனிதர்களோ சுயநலத்தை தேடி போய் நிற்காங்க. மனிதர்கள் சுயநலத்தில் தான் வாழ்ந்து நிற்கிறாங்க. அந்த சுயநலம் அது ஒரு பகுதி. ஆனால் அதில் கொஞ்சம் பேர் பொது, அது வந்து ஒப்படி நெல், சுயநலம்னு போகிறோம் ஒப்படி நெல். கொஞ்சம் நீங்கள் பொதுநலம் வந்தால் சாப்பாட்டு நெல். இன்னும் தீவிரமாக வரும்பொழுது தீவிர தர பக்குவன்னு வரும். அப்படி வரும்பொழுது தான் விதை நெல். அதுக்கு நம்ம தயாரான அடுத்து நாற்று, அடுத்து விதை நெல். நாற்று வந்து நம்ம பூமியில் வரும். அந்த நாற்றை எடுத்து இன்னொரு இடத்துல நட்டோம்னா தான் அது நெல்மணியாக வரும். நாற்றங்காலிலே இருந்தால் அது சரியாக வராது. நாற்றங்காலுங்கிறது ஒரு 15 நாள் பயிர் தான். இப்போ நம்ம பக்குவப்படுறது எல்லாமே பாம்பன் சாமி கும்பிட்டுட்டு நம்மக்கிட்ட வந்தவங்க எல்லாருமே நாற்றங்கால் தான். இதன் பிறகு ரெண்டாவது பயிற்சி எடுக்கிறாங்க பாருங்கள், எடுத்து இன்னொரு இடத்துல நட்டு வராங்க இல்லையா, அவங்க தான் பக்குவப்பட்டாங்க. இப்போ நம்ம பூமி, இந்திய பாரத பூமியை பொறுத்த வரைக்கும் நாற்றங்கால் தான்.
நெல்லை விதைச்சோம், விளைஞ்சி வந்தது 5 நாள் அவ்வளோ, அதுக்குள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் எடுத்து நடும் பொழுது தான் புத்தர் போல் சீனாவில் போய் கும்பிடுறாங்க, ஜப்பானில் கும்பிடுறாங்க, தாய்லாந்தில் கும்பிடுறாங்க. நீ கவனித்து பாருங்கள். அப்போ புத்தர் இங்கேருந்து போன ஒரு நாற்று எடுத்து நடும் பொழுது அந்த நாட்டில் அது வளருது இல்லைங்களா? இலங்கையில் புத்தரை கும்பிடுறாங்க. அப்போது ரெண்டாவது நீங்கள் எடுத்து நடும் பொழுது தான் அவங்க சரியாக வருவாங்க. ரெண்டாவது அவங்க வர்றதுக்கு அவங்க பக்குவப்படணும், நல்ல நல்ல தரமான நாற்றாக அவங்க வரணும். அதுதான் பாம்பன் சாமிகிட்ட வரும்பொழுது இந்த மாதிரி கொள்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வாழும் பொழுது அந்த மாதிரி வர முடியும். இது கூட சாமி செவியர் ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு உடம்புக்கு மாதந்தோறும், நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு உடம்புக்கு மாதந்தோறும் வருமானம் 100 ரூபாய் எனில் அது முன்பாகவோ பின்பாகவோ கண்டிப்பாக வந்தே தீரும். இது சத்தியம்னுவார் சாமி. இது நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு உடம்புக்கு வருவாய் மாதந்தோறும் 100 ரூபாய் எனில் அது முன்பாகவோ பின்பாகவோ வந்தே தீரும், இது என்ன அளவில் சத்தியம்னு எழுதி சொல்லுவார், ஸ்பீச் கொடுவார். இதெல்லாம் 1924க்கு பிறகு 24ல் ஒரு பதிகம் எழுத முடிச்சிடுறார், அசோக சாலவாசம் எழுதி முடிச்சிடுறார். 25ல் 6ஆம் மண்டலம் வந்துடுது, ஸ்ரீமத் குமாரசாமி வந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு பாடல் எழுதலை. அதுக்கப்புறம் பேசுகிற ஸ்பீச்சு தான் இது, வர்றது தான் இந்த ஸ்பீச்சு. அதில் வர்றது தான், ஒரு உடம்புக்கு உடம்பின் கண் மாதந்தோறும் 100 ரூபாய் வருமெனில் அது எவ்விதத்திலேனும் வந்தே தீரும், முன்பாகவோ பின்பாகவோ வந்தே தீரும். அதுக்காக பணம் தேடுவதை விட்டுட்டு இறைவனை தேடுங்கள்னுவார். பணம் தேடுவதை விடுத்து இறைவனை தேடுங்கள்னுவார். இந்த கொள்கை தான் எனக்கு பிடிச்சதாக இருந்தது. அப்போது சாமி காலத்தில் 1925 வச்சுக்கங்களேன், சாமி காலத்தில் 100 ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் 10 சவரம் வாங்கலாம். 5 ரூபாயிலேருந்து 8 ரூபாய் வரைக்கும் இருந்திருக்குது அப்போல்லாம் சவரன். சரி, எனக்கு 75ல் கூட 150 ரூபா, 69 68லாம் கூட 70க்குள்ளே 68க்குள்ளே பார்த்தீங்கன்னா 75 ரூபா சவரன். சவரன்லாம் இப்போ தான் விலையேறிச்சு. அப்போது 10 ரூபா நீங்கள் வச்சுங்க, 5 ரூபாயிலேருந்து 8 ரூபா 10 ரூபாய்க்குள்ள வச்சுங்களேன், 10 சவரன் டு 12 சவரன் வாங்கலாம். 100 ரூபா வருமானம்னா 12 சவரன் வாங்கலாம் இன்றைக்கி குறைஞ்சபட்சம். இன்றைக்கி 12 சவரன் என்ன விலை? 1,20,000, 12 லட்சம் ரூபா இல்லைங்க. 1 லட்ச ரூபா 80,000 ஜிஎஸ்டிலாம் போட்டு 1 லட்ச ரூபாய்கிட்ட வாங்குறான். அப்போ 12 லட்சம் ரூபாய் இன்றைக்கி வருமானம் வருதுன்னா அதை விட்டுடு, இறைவனை தேடு. இதுதான் சாமியோட கொள்கை. சாமி காலத்தில் 100 ரூபா சொன்னார்னா அன்னைக்கு தங்கத்தினுடைய விலை 12 12 சவரன். இன்றைக்கி 12 சவரன் என்ன விலை? 12 லட்ச ரூபா. அப்போ 12 லட்சம் ரூபா உனக்கு வருமானம் வருதுன்னா மாதம் மாதம் வருதுன்னா அதை விட்டுடு, நீ இறைவனை தேடு. அதான் இறை தேடுவதோடு இறையும் தேடு அப்படின்னு சொன்னது அந்த இடத்துல தான். அப்போது இந்த உடம்புக்கு 100 ரூபா எப்படியும் வரும்னு முடிவாயிடுச்சு, எப்படியும் வரப்போகுது, அது நிர்ணயம். பாம்பன் சாமி சத்தியம், அவரே சத்தியம் பண்ணிட்டார். அப்போ நிர்ணயம். அப்போ நம்ம பணம் தேடுறது ஒரு பகுதி இருக்கட்டும், வேலைக்கு போகிறோம் போதும், ஏதோ ஒரு ஜாதகம் பார்த்தோம் போதும், நம்ம பாம்பன் சாமி கொள்கையில் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தீவிரமத்தரமாக 91லேருந்து 35 வருஷமாக தீவிரமாக இறங்கி பாம்பன் சாமியில் போயிட்டோம். வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அதில் போனதில் கிட்டத்தட்ட என் மூலமாக ஒரு 70-80,000 பேர் மக்கள் வளர்ந்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு அளவில் எல்லா விதத்துலையும் நான் கலந்துக்குவேன், எல்லா மக்களோட பங்கு பெறுவேன். எனக்கு எந்த இதுவும் பாகுபாடும் கிடையாது. சாமியில் கொடுத்துன்னு இருப்பேன். உலக நாடுகளையும் எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க பாம்பன் சாமி சொல்லி. என்னை பார்த்தா பாம்பன் சாமின்னு ஒரு பிராண்டு வந்திருக்கும். இப்போ பாம்பன் சாமி பார்த்தா முருகன் ஒரு பிராண்டு வரும், அருணகிரிநாதர் பார்த்தா முருகன் ஒன்று வரும். அதே போல் என்னை பார்த்தா பாம்பன் சாமின்னு ஒரு பிராண்டு வரும். ஆனால் அந்த வகையில் பாம்பன் சாமி என்ன இன்றைக்கி அந்த அளவில் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அன்றைய நிலையும் இன்றைய நிலையும் ஒப்பிட்டோம்னா அது என்னுடைய புகழ்ச்சியாக இருக்கலாம், என்னை பற்றி பேசின போல ஆகிடும். ஆனால் இந்த கொள்கையில் தீவிரமாக வந்தேன், சாமி நூல்களையே படித்தேன், சாமி நூல்களையே வாழ்ந்தேன், வாழறது பயிற்சி எடுத்துன்னு இருக்கேன், இப்பவும் பயிற்சி எடுத்துன்னு இருக்கேன். இன்னும் சாமி தவிர வேறு எதுவும் நான் ஒத்துக்கிறது இல்லை, காம்ப்ரமைஸ் ஆகிறது கிடையாது. அது சாமி நல்ல மாதிரியாக வழி நடத்துகிறார். அதனால் அவர் நடத்துகிற விதங்களில் ஒன்று அவரே சொல்வார், நான் வெள்ளைக்கார அரசாங்கம் எந்த விதத்தில் மக்கள் எதிர்த்தாலும் நான் எதிர்க்க மாட்டேன்டுவார். ஆங்கிலேய அரசை நான் இந்நாள் வரை எதிர்க்கவில்லை. இறைவனுடைய பிரதிநிதியாகத்தான் ராஜாக்கள் வருகிறார்கள், இறைவனுடைய பிரதிநிதியாக அரசர்கள் வருகிறார்கள். அதனால் ராஜநீதிக்கு எட்டாது போகும் குற்றம் தேவநீதிக்கு எட்டும், ராஜநீதிக்கு எட்டாது போகும் குற்றம் தேவநீதிக்கு எட்டும். அதனால் நான் ஆங்கிலேய அரசை எதிர்க்கவில்லை என்பார். அந்த வகையில் தான் இன்றைக்கு வரைக்கும் கூட யார் என்ன பண்ணினாலும் நான் அந்த அரசாங்கத்துக்கு கதவு தட்டி கேட்கறதில்ல, கெஞ்சி கேட்டுன்னு இருப்பேன். ஒன்று ஒன்று நடத்தின்னு இருக்கார் சாமி நடத்துகிறார். அதனால் இன்னும் சாமியோட நூல்கள் 32 வேஷம் கிடைக்கல, அதுவும் தேடின்னு இருக்கேன், அதுவும் கிடைச்சின்னு இருக்குது. அந்த நூல்களும் கிடைச்சாச்சு எனக்கு, 32 வேஷங்களும் எனக்கு கிடைச்சாச்சு, சாமி கொடுத்துருக்காங்க. அதை ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்கு தமிழ் படிக்கிறவங்கள தேடுறேன். இப்போ இன்றைய இதில் தமிழ் படிக்கிறவங்கள தான் காணாமல் போயிட்டாங்க. தமிழ் படிக்கிறவங்க நிறைய பேர் வந்தாங்கன்னாக்கா இன்னும் நிறைய நம்ம சொல்லும் போது தான். இப்போ இதில் இன்னொன்று சொல்லுவார், சைவ சமய சரபம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் சொல்லுவார்.